Hi friends, all of you good morning.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
என்ன வீடியோ போடுறதுக்கு பதிலாக நீங்கள் நாலு பேர் வந்து பேச வந்திருக்கீங்க நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக வீடியோ எடுக்க தான் உட்காந்தேன், பட் என்னால் அது முடியல. ஏன்னு சொல்கிறேன்,
நேற்று நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும். அப்போ ஒரு கமெண்ட், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நான் வெப் சீரிஸ் பார்ப்பேன்னு.
நிறைய இடத்துல அதை நான் சொல்லியிருப்பேன்.
எனக்கு வெப் சீரிஸ்னால் ரொம்ப பிடிக்கும், நான் அதை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க போடுற ஒரு கண்டென்ட் எடுத்து போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. முன்ன ஏற்கனவே கார்ட்டூன் சேனலை பார்த்து காப்பி அடிச்சு போடுறேன்னு சொல்லி தேவையில்லாம ஒரு கட்டுக்கதைகளை வந்து கட்டி விட்டீங்க இந்த சேனல்லையே. அதாவது கமெண்ட் பண்ணவங்கள சொல்கிறேன், யார் எனக்கு கமெண்ட் பண்ணாங்களோ அவங்க சொல்கிறேன். கட்டிவிட்டு என்னை வந்து ஒரு ஸ்டோரியவே முடிக்க வச்சிட்டீங்க. அது சரி, அதை பற்றி நான் பேச விரும்பல, அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை பற்றி திரும்ப நம்ம பேசக்கூடாது. ஸோ நான் அதை பற்றி பேச வரல.
என்ன கமெண்ட்னா, உனக்கு என்ன அறிவு கிடையாதா, நீ வந்து ஒரு வெப் சீரிஸை பார்த்து காப்பி அடிச்சு போட்டுக்கிட்டு இருக்க, உன் சுய புத்தியில் நீ வந்து வீடியோ போட மாட்டியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசியிருந்தாங்க.
இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டோரி ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க, எனக்கு அது தெரியும். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் பேர் இருக்கீங்க, பட் புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக கூட எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் எங்கள் ஸ்கூல் லைஃப்பை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், இதை பார்க்கும்போது எங்களுக்கு அதை பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
உங்கள் எல்லாத்துக்கும் thank you. But நேற்று வந்தது புதுசாக உள்ள ஒரு ஐடி தான். சரி, அந்த கமெண்ட்டை கூட நான் ஏற்றுக்குவேன். இன்னொன்று ரொம்ப பேர்ட் வேர்ட்ஸ் பேசியிருந்தாங்க, அது என்னால் வெளியே கூட சொல்ல முடியல, அவ்வளோ அசிங்கமாக இருந்தது அந்த வேர்டு.
அதை சொல்லி என்னை திட்டி திட்டினாங்க. அந்த வேர்டை சொல்லி என்னை அசிங்கமாக திட்டினாங்க. நான் வந்து அவங்க கிட்ட எதுவும் பேசாமல் அந்த ஐடியா வந்து நான் பிளாக் பண்ணிட்டேன். இப்போ எதுக்கு இதை பற்றி பேசுகிறேன்னு நீங்கள் கேட்கலாம்.
நைட்லேருந்து எனக்கு மூட் அவுட்டு தான் இந்த கமெண்ட் பார்த்ததுக்கப்புறம். நானும் கமெண்ட்டை பார்த்து நான் அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரிப்ளை பண்ணக்கூடாது, அதுக்குள்ள உனக்கு டைம் இல்லைன்னு என் மனசுக்குள்ளே நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பட் அவங்க பேர்ட் வேர்ட்ஸில் பேசினதுனால என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ரொம்ப அசிங்கமான கெட்ட வார்த்தை அது, அதை வெளியே கூட சொல்ல முடியாது. அந்த கமெண்ட்டை கூட என்னால் ஷோ பண்ண முடியல. பட் ஸ்க்ரீன்ஷாட்லாம் வச்சுருக்கேன்.
இல்லை, அவங்களுக்கு எந்த இடத்துல வந்து நான் வெப் சீரியஸை காப்பி அடித்து போட்டேன்னு அவங்களுக்கு வந்து தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, அவங்க சொல்கிற மாதிரி வெப் சீரியஸை தான் நான் காப்பி அடித்து போடுறேனே வச்சுக்கலாம். ஏன் அவங்க பேசுகிற ஒரு டைலாக் ஆகட்டும், அவங்க பண்ணுற ஒரு விஷயத்த நான் பண்ணணும்னு நான் நினைப்பேனா? ஓகே, இங்கே எல்லாருமே வந்து அவங்களோட கற்பனையில் ஒன்றும் கதையை திங்க் பண்ணுறதுல எதையாவது ஒரு விஷயத்த பார்க்குறோம், அதுலேருந்து என்ன ஆல்ட்ரேட் பண்ணணும்னு நினச்சி தான் இங்கே வந்து நிறைய பேர் ஸ்டோரி போடுறாங்க.
யாருக்கும் அவங்களோட கற்பனை மட்டுமே முழு காரணம்னு சொல்ல முடியாது. இதை நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். ஏன்னா மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல, பட் ஏன்னா அப்படி தான். இப்போ என்னோட முழு இப்போ நான் எடுக்கிற கதையில் என்னோட முழு கற்பனையான்னு கேட்டால் அது வந்து கிடையாது. இப்போது முழு கற்பனைனா ஒரு ஸ்டோரி வந்து லாங் ஸ்டோரி வந்து நம்ம திங்க் பண்ணியிருப்போம், இவங்களுக்கு இப்படி ஸ்கிரிப்ட் வச்சு அதை வந்து லாஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வந்து திங்க் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த லாஸ்ட் ஸ்கிரிப்ட் வரைக்கும் உள்ளே இருக்கிற அந்த காமெடி, ரொமான்ஸு, அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அப்பைக்கப்போ யோசிக்க முடியாது. எங்கேயாவது பார்க்குற ஒரு விஷயம் அதை பார்த்ததும் ஓ நம்ம இப்படி பண்ணலாமே அப்படின்னு அதை ஆல்ட்ரேட் பண்ணி போடுற இது இருக்குது. அதுக்காக அதை பேர் வந்து காப்பின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் நேற்று வந்த கமெண்ட்டு ரொம்ப அசிங்கமான கெட்ட வார்த்தையில் சொல்லி இது வரைக்கும் ஸ்கூல் ஸ்டோரி ஆரம்பிச்சதுலேருந்து இப்படி பேட் கமெண்ட்ஸ் எனக்கு வரல. எட்டு பார்ட் போட்டிருக்கேன். அந்த எட்டு பார்ட்டில் ஒருத்தர் கூட எனக்கு பேடாக கமெண்ட் பண்ணலை.
எல்லாருமே சூப்பர், எங்கள் ஸ்கூல் மெமரிஸ் நாங்கள் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, காமெடியாக இருக்குது, திரும்ப காலேஜ் ஸ்டோரியில் உள்ளவங்கள பார்த்த மாதிரி இருக்குது, சஞ்சு அகல்யா வந்துட்டு பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறையா கமெண்ட்ஸ் எனக்கு. ஸோ எல்லாருமே பாசிட்டிவாக தான் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. பட் நேற்று வந்து அந்த கமெண்ட் வந்து என்னை ரொம்ப வந்து எப்படி சொல்கிறேன்னா ரொம்ப என்னைய ஒரு மாதிரி இரிட்டேட் ஆக்கி விட்டுருச்சு. இரிட்டேட்டுன்னு சொல்கிறத விட அது ரொம்ப வந்து மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. நானும் வெளியே வந்துருபானோ, இது நமக்கு வந்து இது கிடையாது, இதை விட்டுட்டு இன்னும் நிறையா இருக்குது பார்க்கணும் அப்படின்னு வந்து நான் நான் அவ்வளோ சீக்கிரத்தில் பேட் கமெண்ட்ஸுக்கு சீக்கிரமாக ரியாக்ட் பண்ண மாட்டேன். நான்
நான் ரொம்ப பாதிச்சிருந்தா மட்டும்தான் அதுக்கு வந்து நான் பதில் சொல்லணும்னு நினைப்பேனே தவிர, பட் வந்து ரொம்ப ஸ்டோரி நல்லா இல்லை அப்படி இப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுவேன். புரியலன்னா அவங்க ஏதாவது என்னை ஓவராக பேசுனாங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஐடியா வந்து கமெண்ட்டை டெலிட் பண்ணி ஐடியா பிளாக் பண்ணி விட்டுருவேன். அப்படி தான் நான் பண்ணுவேன்.
நேற்று வந்தவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்தேன், கொடுக்கலன்னு சொல்லலை, கொடுத்தேன். அவங்க என்னை என்ன பேசினாங்களோ அதுக்கு ஃபேவராக தான் அவங்கக்கிட்ட நான் பேசினேன். பட் வந்து அவங்க ரெண்டே ரெண்டு கமெண்ட் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு கமெண்ட்டுமே ரெண்டு கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்டை தான் நான் பார்த்தேன். செகண்ட் கமெண்ட் வந்து ஃபஸ்ட் கமெண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. ஓகேவாக இருந்ததுன்னா அவ்வளோன்னு ஓகேன்னு சொல்ல மாட்டேன். நீ காப்பி அடிச்சு போட்ட, உனக்கு என்ன சொந்தமாக உன்னால் யோசிக்க முடியாதா, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு வந்து ஒரு மாதிரி மரியாதைலாம் பேசினாங்க. சரி ஓகே, இது நமக்கு எப்போயும் வர கமெண்ட்ஸ் தான், இது ஒன்றும் பெருசாக எடுத்துக்க கூடாதுன்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ணி விட்டு அதை முடிச்சிட்டேன் நான்.
ஆனால் செகண்டாக வந்த கமெண்ட்டு என்னை ரொம்ப மனசு காயப்படுத்திருச்சு. என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியலப்பா. நான் எப்படி நான் வெளியே வந்திருந்தா கூட நான் வந்து வீடியோ போட்டிருந்திருப்பேன். என்னால் அது முடியல.
ரொம்ப அசிங்கமான வார்த்தை அது, அது என்னால் சொல்ல முடியல. அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம்.
நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது நார்மலாக எடுக்கிற ஒரு ஸ்டோரி கிடையாது. லவ் ஸ்டோரியோ ரொமான்ஸ் வைக்கிறதோ இல்லை தொடர் கதையோ அப்படி எதுவுமே கிடையாது. என்ன நான் ஸ்டார்ட் பண்ணும் போதே உங்ககிட்ட என்ன சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன், அந்த லெவன் மினிட்ஸ் வீடியோவை இவங்க பார்த்தாங்களான்னு கூட எனக்கு தெரியல. பட் பார்த்துட்டு ரெண்டு எபிசோட்லேயே ரொம்ப கேவலமாக என்னை கமெண்ட் பண்ணி திட்டாங்க.
அந்த லெவன் மினிட்ஸ் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது வந்து தொடர்கதை கிடையாது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைட்டில் வச்சு வர்ற கதை. சொல்லப்போனால் இதுக்கு நான் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு வந்து ஏன்னா நான் ஸ்கூலில் பண்ண ஒரு விஷயத்தை எடுத்து போடுறதுக்கு நான் எதுக்கு யோசிக்கணும்? அப் ஒருவேளை அதை மறந்து போனால் அதை ஞாபகப்படுத்தி வேணால் அதை நான் போடலாம். ஆனால் இதை ஒரு சேனலை பார்த்து, வெப் சீரிஸ் சேனலை பார்த்து அதை நான் காப்பி அடிச்சு போடணுமா? சரி, நான் இப்போ வெப் சீரீஸுக்கெல்லாம் நான் வரல, நான் நிறைய வெப் சீரிஸ் பார்ப்பேன்ப்பா. எனக்கு வந்து கார்ட்டூன் ஸ்டோரியை விட, நான் கார்ட்டூனில் யார் வீடியோ பார்க்க மாட்டேன். கார்ட்டூன் ஸ்டோரியை விட ட்ராமாவை விட எனக்கு வெப் சீரிஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப அடிக்டான ஒரு பர்சன். சொல்லப்போனால் வெப் சீரிஸை பார்த்து தான் எனக்கு இந்த மாதிரி கார்ட்டூன் வந்து இதை வந்து கார்ட்டூனில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நான் திங்க் பண்ணியிருக்கேன்.
இந்த வெப் சீரிஸில் கூட என்னோட கமெண்ட்ஸ் கூட இருக்கும். அவங்களுக்கு போய் நான் வாண்டடாக கமெண்ட்ஸ் கூட பண்ணுவேன். ஸோ இப்படிப்பட்ட நான் எப்படி இன்னொருத்தவங்களோட உழைப்பை வந்து திருடி போடணும்னு நினைப்பேன்? அவங்க ஏன் இப்படி கமெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல. ஆனால் அந்த பேர்ட் வேர்டை பேசினதுக்கப்புறம் வந்து என்ன எனக்கு அந்த ஐடியா வச்சுக்க பிடிக்கல.
நான் ரொம்ப அசிங்கமான வார்த்தை பார்த்தீங்களா? ஸோ வந்து அது மற்றவங்க பார்க்கக்கூடாது, என்னையும் தப்பாக நினைக்கக்கூடாது. நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான பிளேஸில் இருக்கேன். ஆக்சுவலாக தெரியும் நான் ஒரு டீச்சர்னு எல்லாத்துக்குமே தெரியும் வெளியே இருக்கவங்களுக்கு. ஸோ என்ன அப்படி பேசும்போது வேறு வெளியே இருந்து வேறு யாராவது பார்த்தீங்கனாலும் உ அதாவது என்ன தப்பாக நினைக்கிறீங்களோ இல்லை, என்னை வந்து அவங்க தப்பாக நினைக்கிறீங்களோ இல்லையோ, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுற விதத்தை பார்த்தா நீங்கள் கண்டிப்பாக என்ன தப்பாக நினைப்பீங்க.
ஸோ நான் எப்படியும் அந்த பர்சன் வீடியோ பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாத்துக்கும் சொல்லிக்கிற ஒரு விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதை அப்படியே காப்பி அடிச்சு போடணும்னு நினச்சிருந்தா எப்போ வேணாலும் எப்படி வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அதை அப்படி பண்ணணும்னு நினைக்கிறாள் நான் கிடையாது. இது வரைக்கும் என்னோட கதையை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. முதல் கனவு தாங்க கார்ட்டூன்ல என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டோரி பாப்புக்குட்டி சேனல்ல ஃபர்ஸ்ட் சேனல், ஓகேவா? அதுல இருந்து இப்போ வரைக்குமே ஸ்டோரி டீம் எல்லாமே டிஃப்ரெண்டாக தான் கொண்டு வருவேன். ஒரு சேனல் ஒரு வீடியோவில் உள்ளதை அப்படியே காப்பி அடிச்சு நான் போட மாட்டேன். இப்போ போன ஸ்டோரியில் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை வந்து அடுத்த ஸ்டோரிக்கு நான் கொண்டுட்டு வர மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது, நான் அப்படி பண்ண மாட்டேன். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா பா விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஆளும் நான் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு நான் மேக்ஸிமம் வந்து உங்ககிட்ட வந்து சஜஷன் கேட்டு தான் நான் சில விஷயங்களை முடிவே எடுப்பேன்.
சில சேனல்ஸ் அப்படி கிடையாது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட கிரியேட்டிவிட்டி மைண்டில் அவங்க வீடியோ எடுத்துகிட்டு போவாங்க, சாரி ஸ்டோரி எடுத்துகிட்டு போவாங்க. பட் நான் அப்படி கிடையாது. பார்க்குறது நீங்களாக இருக்கிறதுனால உங்ககிட்ட தான் சஜஷன் கேட்பேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் வந்து நான் கொண்டு போகணும்னு நினைப்பேன். அது அது நான் ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டு வர விஷயம். நம்மளைட்டுனா நம்மள நம்மளைனா என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டாக எடுத்து பாருங்கள். நான் வீடியோ வரலைன்னு சொல்கிற இதை விட நான் உங்ககிட்ட அதிகமாக சஜஷன் கேட்டது தான் அதிகமாக இருக்கும்.
நீங்கள் கேட்கலாம், நீ ஏன் சஜ சஜஷன் கேட்டு வந்து நீ வீடியோ போடுற, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ எடுத்துகிட்டு போகலாம்னு சிலர் வந்து மைண்டுக்குள்ளே நினைக்கலாம். பட் எனக்கு அது பிடிக்காது. ஏன்னா பார்க்குறது நீங்கள் தான். இதில் வந்து எனக்கு வந்து ஒரு சுயநலம் இருந்தாலும் பொதுநலமாகவும் நான் யோசிக்கணும். யோசிக்கும் போது நீங்கள் வந்து இப்போ ஒரு நான் ஒரு முப்பது நிமிஷம் வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த முப்பது நிமிஷம் வீடியோ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக நான் கொடுக்கணும். என்ன என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கணும், அதை வந்து நீங்கள் பார்க்கணும், சிரிக்கணும், ஒரு ஃபீல் எமோஷனல் கனெக்ட் பண்ண எமோஷனல் கூட நீங்கள் கனெக்ட் ஆகணும். அந்த மாதிரி தான் நான் நினைப்பேனே தவிர சும்மா ஏனோ தானோன்னு பேசி விட்டு போகிற ஆள் நான் கிடையாது.
ஸ்டோரியை டீப்பாக வாட்ச் பண்ணுறவங்களால மட்டும்தான் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். சும்மா மேலோட்டமாக பார்க்குறவங்களால அதை கண்டுபிடிக்க முடியாது.
இது வந்து சிலர் பண்ணுற கமெண்ட்ஸை வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன். எந்த அளவுக்கு என் ஸ்டோரியை வாட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நான் கண்டுபிடிப்பேன். அவங்க மேலோட்டமாக பார்த்தா அவங்களோட கமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், உள்வாங்கி பார்க்குறவங்களோட கமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், ரெண்டு விதமாக நான் பிரிப்பேன். பிரிக்கும் போது எனக்கு தெரியும், ஓகேவா?
நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நீ தான் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறதுல கமெண்ட்ஸ் மட்டும் ரீட் பண்ணிடுவேன் நீங்கள் கேட்கலாம். நான் ரிப்ளை பண்ணுறது இல்லை தான், ஏன்னா அதுக்கான டைம் எனக்கு கிடையாது. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன் எந்த எப்படி நீ என் வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்து அந்த கமெண்ட் வந்து என்னை ரொம்ப டென்ஷன் படுத்திருச்சு. என்னால் இன்றைக்கி நிஜமாகவே வீடியோ பண்ண முடியல. அதனால தான் நான் வீடியோ போட மாட்டேன். ஒரு வீடியோ போட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ பெரிய வீடியோவாக நீங்கள் கேட்கலாம்.
வீடியோ போட மாட்டேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய வீடியோ நான் பேசல. அதாவது வந்து என்ன எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். ஏன்னா வந்து இதே மாதிரி நிறைய பேர் வந்துருவீங்க வந்துருவீங்கன்னு உங்களை சொல்லலை, புதுசு புதுசாக வர்றவங்க வந்து தப்பாக புரிஞ்சுட்டு வர்றாங்க.
இப்போ வரைக்குமே நான் எட் எட்டு பார்ட் போட்டிருக்கேன். அந்த எட்டு பார்ட்லையுமே ஏதாவது ஒரு விஷயம் என் கூட கனெக்ட் ஆகும். ஓகேவா? நான் வந்து வீடியோ எண்டில் சொல்லியிருந்திருப்பேன், கலை கேரக்டர் தான் நான். பட் நான் நல்லா படிக்கிறேன், நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு, கலை மாதிரி இல்லை. சேட்டை பண்ணுவேன், கலை மாதிரி தான் நான் சேட்டை பண்ணுவேன். எனக்கு கனெக்டான ஒரு விஷயத்தையும் எனக்கு பிடிச்ச பிடிச்ச ஒரு விஷயத்தையும், எனக்கு பிடிச்சது மட்டும் கிடையாது, எல்லாருமே ஸ்கூல் லைஃப்ல பண்ண ஒரு விஷயம் தான். நேற்று போட்ட சண்டை கூட எனக்கும் நடந்திருக்கு. இதே மாதிரி ஸ்கூல்ல நானும் சண்டை போட்டிருக்கேன். இதே பெஞ்ச் மேலே ஏறி உட்காந்து தான் நான் சண்டை போட்டிருக்கேன். சண்டை போட்டு பிரின்சிபல் ரூம் வரைக்கும் போய் திட்டெல்லாம் வாங்கிட்டு பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் கிட்ட போல திட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். ஸோ எல்லாருக்குமே வந்து கனெக்டான ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதில் எங்கேருந்து தான் காப்பி அப்படி இப்படின்னா வந்துட்டு வர்றாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்காக அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வெக்ஸ் ஆகி ஸ்டோரிலாம் நிறுத்துற நிலமையெல்லாம் கிடையாது. நான் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சி போய் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒழுங்காக ஃபுல்லாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலைனாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுவே எனக்கு போதும், அதுவே பெரிய விஷயந்தான் எனக்கு. ஸோ முதல்ல பேட் கமெண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வராதிங்க. அதுக்கு நான் அந்தளவுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டேன். பட் வந்து என்னை பேர்ட் வேர்ட்ஸில் திட்டுனா அதுக்கு நான் வந்து என்ன ஏதுன்னு பார்த்து தான் ஆகணும். ஏன்னா என்ன பேர்ட் வேர்ட்ஸில் திட்டுறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. என் கூட பிறந்தவங்களா இல்லை என்ன பெற்றவங்களான்னு கூட எனக்கு தெரியல. எதுக்கு அவங்க வந்து என்ன பெற்றவங்க கூட அந்தளவுக்கு என்னைய பேசுனது கிடையாது, திட்டினது கிடையாது.
அதுக்காக திட்டு வாங்காம இருப்பியான்னு கேட்டால் வாங்குவேன், இல்லைன்னு சொல்லலை. நான் திட்டு வாங்குவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் வந்து இந்த அளவுக்கு யாரும் என்னை பேட் பேட்ஸில் திட்டினதில்லை. திட்டிருக்காங்க அசிங்க அசிங்கமாக. இதை விடலாம் பேட் பேட் கமெண்ட் வந்திருக்கு, நீ ஏன் இதுக்கு உள்ள ரியாக்ட் பண்ணுற நீங்கள் என்னை கேட்கலாம். இது வரைக்கும் என் ஸ்டோரியை மென்ஷன் பண்ணி யாரும் சொல்லலை. ஆனால் அவங்க என்னை ரொம்ப அசிங்கமாக பேசியிருந்தாங்க. என்னால் அதை வெளியே சொல்ல முடியல. அது அவ்வளோ பெயினாக இருக்கு உள்ளுக்குள்ள. அதை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல.
ஸோ ஒருத்தவங்களை வந்து நம்ம காயப்படுத்துறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கணும். அந்த இடத்துல நம்ம இருந்தால் எப்படி அதுக்கு வந்து நம்ம ரியாக்ட் பண்ணுவோம், எப்படி நம்ம பிஹேவ் பண்ணுவோங்கிறத முத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காயப்படுத்துறதுக்கு யாராக இருந்தாலும் முன்னுக்கு வாங்க.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னால் வீடியோ போட முடியாது. உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தேன். இந்த கமெண்ட்ஸ் வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு.
என் மனசில் பட்ட ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன், அதை தான் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ வரும். நேற்று போட்ட அந்த ஃபைட் சீனில் வந்து மீதி வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இந்த வாரத்தில் ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டேன், சாரி. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கரெக்டாக நான் வீடியோ போடுறேன். ஏதாவது இந்த மாதிரி ஏழரை வந்துடுது நம்மளுக்கு, அது என்ன சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
சாரி, இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி நான் காப்பி அடிச்சு தான் போடணும் அப்படின்னா, நான் பார்த்த அந்த வெப் சீரிஸ் வந்து ஸ்கூல் வெப் சீரிஸ் தான் நானும் பார்த்தேன், இல்லைன்னு சொல்லலை, ஓகேவா? அவங்க வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து ஒழுங்காக அதை வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ கொஞ்சம் மறுபடியும் அதை நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்க்காக அந்த மாதிரி நான் பார்ப்பேன். மூவிஸ் இந்த மாதிரி எல் நிறையா விஷயங்களை வந்து நான் யூடியூப்பில் வந்து பார்ப்பேன். நான் கார்ட்டூன் ஸ்டோரி வந்து யாருதுமே பார்க்க மாட்டேங்க. அப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா ஒரே ஒருத்தவங்களோட ஸ்டோரி, இந்த ஃபின்கிராப்பில் ஒரு ஒருத்தவங்கள ரெண்டு பேரோட ஸ்டோரி நான் பார்ப்பேன். அது வந்து சேனல் மென்ஷன் பண்ண விரும்பல. சேனல் பார்த்தா காமெடி ஒன்று, காமெடி காமெடியாகவே போடுவாங்க, அவங்களோட தான் ஒன்று பார்ப்பேன். இன்னொன்று வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்டோரி ஒருத்தவங்களோடது ரொம்ப பிடிக்கும். அந்த ரெண்டு தான். ஆனால் ரெண்டுத்துலையுமே நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம கமெண்ட் பண்ணாலே நமக்கு பிரச்சனை வருதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எந்த கார்ட் நான் பார்க்குற ரெண்டு சேனலுமே கமெண்ட்ஸ் இருக்காது, கமெண்ட் பண்ண மாட்டேன்.
பிடிச்சிருக்கா பார்த்துட்டு நான் வெளியே வந்துடுவேன், அவ்வளோதான். ஸோ வந்து ஆஹ், எந்த அளவுக்கு அவங்க அதை மனசுக்குள்ளே புரிஞ்சுக்கிட்டு வந்து என்னை கமெண்ட் பண்ணி திட்டினாங்கன்னு தெரில. சரி ஓகே, இவங்களால திருத்த முடியாதுன்னு மட்டும் மனசுக்குள்ளே பட்டுச்சு, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் இன்னைக்கு என்னால் வீடியோ போட முடியாது, நாளைக்கு போடுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன்.
Bye friends.